Welcome to danistan vlog. உலகின் மிக ஆபத்தான உணவுகள் இப்படியும் சாப்பிடுவாங்களா அப்படின்னு மனிதர்கள் வந்து இப்போ பச்சையாக காய்கறியிலேருந்து இப்போ காய்கறி உணவுகள்லேருந்து பழங்கள்லேருந்து அனைத்தையுமே பச்சையாக உண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஆக்டோபஸ், அதாவது நமக்கு சொல்லுவோம்ல கணவாய் அப்படின்னு, அந்த கணவாயை வந்து ஜப்பான் த ஜப்பான் சைனா அந்த பக்கம் வந்து பச்சையாக உண்றாங்க. பச்சையாக சாப்பிடும்போது அதில் அதை அதில் இருக்க அந்த செல், அந்த கணவாய்களில் இருக்க கூந்தல் இருக்குல்ல, கூந்தலை ஒட்டி பிடிக்கிற தன்மை இருக்குது தானே, அது நிறைய இப்போ தொ அதை வந்து நிறைய பேருக்கு தொண்டைக்குள்ளே போய் சுவாசப்பை குடல்களில் ஒட்டி நிறைய பேர் ஒரு வருடத்திற்கே ஒரு மாதத்திற்கே பதினெட்டுலேருந்து பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பேர் கூடிய இறக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த இதுகள் மட்டும் இல்லாமல் பெண் யூடியூபர், சைனாவை சேர்ந்த பெண் யூடியூபர் வந்து பச்சையாக வீடியோ பச்சையாக சாப்பிட்றதுக்கு பச்சையாக சாப்பிட்டு அதை வீடியோ எடுத்து போடணும்னு பா பார்த்தாப்புல அது கணவாய் மீன் வந்து அதில் இருக்க கூந்தலில் இருக்க அந்த அந்த வாய் மாதிரி இருக்கும், அது ஒட்டி பிடிச்சி பல பெரிய பெரிய காயங்களை உண்டாக்கி இருக்குதான்னு சொல்லி அறிவித்தல் இருக்குது. இது வந்து சீஸ், அதாவது இந்த சீஸ் வந்து ஆட்டுப்பாலில் தயாரிக்கிற சீஸ். இந்த சீஸில் வந்து வெளியில் பார்க்கும்போது நல்லா இருக்குது, ஆனால் அதை உள்ளே வெட்டி பார்க்கும்போது வந்து பூச்சி, நிறைய பூச்சிகள் இருக்கிறது. இது வந்து இதை வந்து தாய்லாந்து அந்த பக்கம் வந்து இதெல்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. இப்போது தொண்ணூற்றி எட்டுலேயே இது வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. இதில் இருக்க நிறைய பூச்சிகள் வந்து உடலுக்குள்ளே போயிடுது, உடலுக்குள்ளே போய் நிறைய உபாதைகளுக்கும் ஒரு மாதத்தி ஒரு நாளைக்கு பதினெட்டு பேர்கிட்ட வந்து உயிரிழப்பாக இருக்குது. இது வந்து நம்ம சொல்லுவோம் பேத்தை மீன், நம்ம சொல்லுவோம் பேத்தைன்னு, அந்த மீன் அது என்ன அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. பட் இது அப்படி தான் தெரியுது. அந்த மீ அந்த மீனை பார்க்கும்போது இந்த மீனை வந்து பச்சையாக, அது பல நாடுகளில் வந்து பச்சையாக சாப்பிட்றாங்க. அது ஒழுங்காக வேக வச்சு சாப்பிடலாட்டி எந்த ஒரு உணவுமே நஞ்சு தான் இல்லையா? அதே மாதிரி இந்த உணவு வந்து நம்ம இந்த உணவில் இருக்க அந்த மீனில் இருக்க அந்த நச்சுத்தன்மை வந்து இந்த நச்சுத்தன்மை வந்து நம்ம உடலுக்கு சேர்ந்தால் அந்த ஒரு ஆ ஒரு மனிதனை வந்து கொல்ற அளவுக்கு நச்சுத்தன்மை இருக்கும். இதை சரியாக வேக வச்சு தான், இது பேத்த மீன் தான், வேக வச்சு சாப்பிடணும். இதில் வந்து சைனா சைனா அது மட்டும் இல்லாமல் நிறைய இது வந்து நிறைய நாடுகளில் சாப்பிட்றாங்க. இது வந்து எகிப்தில் நடக்குது. இந்த எகிப்தில் இருக்க இந்த மீன் வந்து நாற்பத்தி அஞ்சு நாள் வந்து சரியாக வே அதாவது உப்பு போட்டு காய வைக்கணும், அதுக்கப்புறம் இதை சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து சரியாக சிலர் வந்து சரியாக நாற்பத்தஞ்சு நாள் வந்து உப்பு போட்டு வே காய வைக்காமல், நாற்பத்தஞ்சு நாள் காய வைக்காமல் கொஞ்ச நாள்லேயே காய வச்சு இது வந்து எகிப்திலே தடை செய்யப்பட்டு இருக்குது. அந்த மீனை வந்து இப்பயும் பிளாக்கில் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் இருக்குது. அதை சாப்பிட்டு ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர்னு செத்துருக்குறாங்க. இதையும் இந்த நாட்டு அரசாங்கம் வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தடை பண்ணி இருந்தும் ஆனால் இதை வந்து அவங்க சாப்பிட்டுருக்குறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா. அடுத்தது வந்து சிப்பி, நம்ம சொல்லுவோம்ல, நம்ம கடல்லாம் இருக்கு, கடல்கள் கரைகள்லாம் பார்த்தா இருக்கும்ல, இது வந்து இது இது வந்து இதை சரியாக வேக வச்சு சாப்பிடாம இருந்தால் இதுவும் நச்சு. இந்த சிப்பியும் அப்படித்தான். இதை வேக வச்சு சாப்பிடாம பச்சையாக சில நாடுகளில் வந்து சாப்பிட்றது, அதாவது அதாவது சொல்லப்போனால் எல்லாத்துக்குமே சைனா சைடு அங்கிட்டு அது வந்து பச்சையாக சாப்பிட்டா மனிதனை கொல்லக்கூடிய ஒரு நச்சுத்தன்மை இருக்குது. எந்த ஒரு உணவுமே நம்ம சமைக்காமல் சாப்பிட்டால் இதுதான். இதை வந்து பலாயிரம் கணக்கான இதுகளை வந்து இப்பயும் அது கள்ளத்தனமாக பிளாக்கில் விற்க வச்சுறாங்க. ஆனால் இதை வந்து அந்த நாட்டு அரசாங்கம் வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. மிகவும் அருவருக்கத்தக்க ஒன்றுனா இது வந்து என்னென்னா பன்றி தலை இருக்குது தானே, பன்றி தலை பன்றி தலையிலே பன்றி தலைக்கே சில இன்க்ரீடியன்ஸ் போட்டு அதை வேக வச்சு அதை ப அதை வந்து பேக்கெட்டில் பேக் பண்ணி வச்சு அதை சீஸாக தயாரிக்கிறாங்க. அட கருமமே, இது இப்படியுமா பதப்படுத்தி சீஸாக தயாரிக்கிறாங்க. பசுப்பால், ஆட்டுப்பால் இதுகளெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், வீடியோக்களும் பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி ஒரு தயிர் இப்படி ஒரு சீஸை நான் கேள்விப்பட்டே இல்லை. Very sad.